Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இது ஒரு ஈவினிங் டைம் வந்து சாயங்காலம் ஒரு 5 மணி இருக்கும். அன்றைக்கி லீவுங்கிறதுனால அவங்க அப்பா வீட்டில் தான் இருந்தாங்க. பஜ்ஜி போட்டு கேட்டிருந்தாங்க. சரி, ஃபஸ்ட்டு வந்து வெளியே கூட்டி கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம டீ போடலாம் அப்படின்னு கோலம் போடுறதுக்காக வந்திருந்தேன். அப்படியே நான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு கதை சொல்லலாம்னு இருக்கிறேன். இது கதை இல்லை, உண்மையான சம்பவம் தான். நம்ம கழுகு பார்த்துருப்போம் இல்லைங்களா, பறவைகளோட அரசன் அப்படின்னு அதை தான் சொல்கிறாங்க. ரொம்ப உயரத்தில் பறக்கக்கூடியது. அடிக்கடி சிறகை வந்து அடிக்காது. அப்படி ஒரு தடவை சிறகை அடிச்சது அப்படின்னா அதை வச்சு கொஞ்சம் தூரத்துக்கு பறந்து போயிடும். ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அதோட வெயிட்டை விட 2 மடங்கு அதிக வெயிட் உள்ள பொருட்களை கூட அதால் ரொம்ப ஈஸியாக தூக்கிட்டு போக முடியும். ரொம்ப துல்லியமான ஒரு கண் பார்வை திறன் அதுக்கு உண்டு. ரொம்ப தூரத்துலேருந்து உயரத்துலேருந்து பார்க்கும்போது கூட கீழே சின்னதாக ஏதாவது அசைஞ்சால் கூட அதால் கண்டுபிடிக்க முடியும். கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடும். இவ்வளோ ஸ்ட்ராங்கான கழுகுக்கு கூட அதோட வாழ்க்கையில் ரொம்ப வலி மிகுந்த தருணங்கள்லாம் உண்டு. ஆனால் அது வந்து வெளியே யாருக்கும் தெரியாது. அதையெல்லாம் மீறி தான் இந்த கழுகு வந்து இந்த உலகத்தில் சுற்றி வருது. அது என்ன அப்படின்னா, கழுகோட ஆயுட்காலம் 70 வருஷம், கிட்டத்தட்ட மனிதனுக்கு ஈக்குவலாக வருது. இதில் 40 வயசு வரும்போது அதோட உடம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வலிமையை இழக்க தொடங்குமா. அதோட அலகெல்லாம் உடஞ்சி பழசாகி இருக்கும். அதால் சரியாக சாப்பிட முடியாது. நகங்கள்லாம் உடஞ்சி இருக்கும். அந்த ரெக்கை வந்து ரொம்ப நாளானதுனால ரொம்ப அடர்த்தியாக மாறிடுமா. அதால் சிறகை அடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப பலவீனமாயிரும். அதோட சிறகே அதுக்கு வந்து அடிக்க முடியாத அளவுக்கு வெயிட் ஆயிரும். இப்போ இப்படியே விட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப சீக்கிரமாக போயிடும். உடனே அந்த கழுகு வந்து தன்னோட நிலைமையை உணர்ந்து நம்ம வந்து பலவீனமாக ஆயிட்டு வரோம் அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு உடனே ஒரு மலை உச்சிக்கு போயிருமா. கிட்டத்தட்ட 5 மாதம் அது அந்த இடத்துல தான் இருக்கும். இதுதான் அதோட வாழ்க்கையோட முக்கியமான காலகட்டம். அதே சமயம் ரொம்ப வலி நிறைந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த பழைய அலகை வச்சு அதால் ஒன்றும் செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. அது ஏற்கனவே உடஞ்சி போயிருக்கு. அந்த அலகை அது இன்னுமே பாறையில் போட்டு நல்லா கொத்து கொத்துன்னு கொத்தி நல்லாவே உடச்சி விட்டுருமா. ஒவ்வொரு தடவை உடைக்கும் போது அதுக்கு வலிக்க தான் செய்யும். ஆனாலும் அந்த அலகு இருக்கக்கூடாது, அது போனால் தான் புது அலகு வரும் அப்படிங்கிறதுனால அதை நல்லாவே உடச்சி விட்டுருமா. திரும்ப அதோட காலில் இருக்கிற நகங்கள் இதையும் பாறையில் போட்டு நல்லா உரசி உரசி உடச்சிரும். இனி இருக்கிறது ரெக்கை. ரெக்கையும் மலை உச்சியிலேருந்து கீழே பறந்து வந்து வந்து ஒவ்வொரு பாறையில் மோதி மோதி வேணும்னே அந்த சிறகுகளையும் உடச்சிருமா. இப்படி யாராவது செய்வாங்களா? கண்டிப்பாக யாருமே நமக்கு ஒரு விஷயம் வந்து வலி கொடுக்குது அப்படின்னா அதை வந்து செய்யவே மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் செய்யாமல் இருக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஆனால் இந்த வலியை வந்து தாங்கிக்கிட்டோம் அப்படின்னா தான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். பழைய விஷயங்களை விட்டால் தான் நம்ம புதுசாக ஒரு விஷயத்துக்குள்ளே போக முடியும். அப்படிங்கிறதுனால இந்த கழுகு வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்குது. 5 மாதம் இந்த தனிமையில் தான் இருக்குமா. ஆனால் அந்த கழுகுக்கு தெரியுது, இந்த வலியை கடந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு புது வாழ்க்கை வரப்போகுது, புதுசாக நம்ம வந்து மறுபடியும் ஒரு எனர்ஜியோடு வருவோம் அப்படிங்கிறது. அதனாலே காத்திருக்கவும் செய்யுது. சில நேரங்களில் நம்ம வந்து சில விஷயங்களுக்கு காத்திருந்து தான் ஆகணும். பொறுமையாக காத்திருந்தோம் அப்படின்னா நமக்கு அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அந்த கழுகுக்கு புதுசாக ரெக்கைகள் வந்து முளைக்க தொடங்குது. அதே மாதிரி புது அலகு வந்து முளைக்குது, புதுசாக நகங்களும் முளைக்குது. எல்லாமே இப்போ புதுசாக முளைச்சி வந்திருக்கிறதுனால இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை வச்சு இது இன்னும் 30 வருஷம் உயிர் வாழுமா. இப்போ அதால் நல்லா சாப்பிட முடியும், நல்லா சரகடிச்சு பறக்க முடியும், புது நகத்தால் மற்ற இரைகளை ஈஸியாக பிடிக்கவும் முடியுமா. ஆனால் இதுக்கு அது கடந்து வந்த பாதை மற்ற யாருக்கும் தெரியாது. இந்த வலி மிகுந்த நேரங்கள் எல்லாம் அதுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த கழுகை தான் நினச்சிக்கணும். இந்த கழுகு அஞ்சறிவுள்ள பறவை, அதுக்கு இருக்கிற ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம், அதுக்கு இருக்கிற ஒரு தெளிவான சிந்தனை, ஒரு பொறுமை, காத்திருப்பு, இருக்கிற நிலைமையை ஏற்றுக்கிற ஒரு மனநிலை, இது எல்லாமே நம்ம அந்த கழுகு கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட வேண்டிய பாடங்கள் தான். இந்த ஸ்டோரியை வந்து நான் சொல்லணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கிறேன். இது ஸ்டோரி மட்டும் இல்லை, நிஜமாவே எல்லா கழுகுகளோட வாழ்க்கையிலையும் நடக்கிற ஒரு சம்பவம் தான். நல்லா மழை வர மாதிரி தான் இருந்தது. அந்த டைமில் நல்லா சூடாக பஜ்ஜி போட்டு டீயும் போட்டு குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து முட்டைக்கோசு நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு அதை ஒரு கிரேவி மாதிரி வச்சுருந்தேன். சப்பாத்தி, அதுக்கப்புறம் பஜ்ஜிக்காக நான் ரெடி பண்ணிட்டு இருந்த மாவு வந்து கொஞ்சம் இருந்தது. அதில் கொஞ்சம் காலிஃப்ளவர் கட் பண்ணி அதை நைட்டு வந்து கொஞ்சம் பொரிச்சு கொடுத்துருந்தேன். நைட்டு டின்னர் இப்படி சிம்பிளாக முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.